Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா நல்லது கெட்டதுமே நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் நவக்கிரகங்களில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுவது சுக்கிரன். சுக்கிரனை பற்றி சொல்லணும்னா இவர் சுபத்துக்கு காரணமாக விளங்குறாரு. இப்பேற்பட்ட சுக்கிர பகவானுடைய பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தை மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி நடக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதுல மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க என்ன தலையெழுத்து மாறுது அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சுக்கிர பயிற்சி பலனை ஷேர் பண்ண போறேன். அதுல ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சினால அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சி எல்லா ராசிக்காரங்களுக்குமே நல்லதாக அடிக்க போது ஜாக்பாட்டு அப்படிங்கிற மாதிரி தான் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் மேஷ ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ சுக்கிர பயிற்சி வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அதிர்ஷ்டத்தை கொட்ட போகிறது. அதில் மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் எந்த மாதிரி கொட்ட போகுதுங்கிறத தான் சொல்ல போகிறேன். செல்வம், செழிப்பு, காதல், வளமை ஆகியவற்றுக்கு அடையாளமாக சுக்கிர பகவான் திகழ்கிறாரு. இவர் ரிஷபம், துலா ராசிகளுக்கு அதிபதியாக திகழ்கிறாரு. இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் மாதம் ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றுவாரு. இவருடைய ராசி மாற்றமானது பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். அது ஒரு சில நேரம் அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். இப்ப சுக்கிர பகவான் இந்த ஜனவரி மாதத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி எட்டாம் தேதி தன்னுடைய ராசியை மாற்றாரு. அவருடைய இந்த பிற்போக்குத்தனமான மாற்றமானது அனைத்து ராசிகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் சில ராசிக்காரங்கள் இதன் மூலம் ராஜயோகத்தை பெற வாய்ப்பு இருக்கு. அவன் எந்த ராசிக்காரங்க எனவும் அவங்க பெறப்போகக்கூடிய பலன்கள் குறித்து ஜோதிடர்கள் வந்து நிறைய தாள்களை கூறியிருக்கிறாங்க. அவங்க கூறினது படி உங்க ராசிக்கு என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலனடையலாம். அதனால மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப இந்த சுக்கிர பயிற்சினால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போறேன். ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சினால வீடு, பணம், வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாயிருக்கு. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி அதிர்ஷ்டத்தை கொட்ட போகுது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொட்ட போகுது, என்ன அதிர்ஷ்டத்தை நீங்க தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பிறந்து முதல் மாதமானது நடந்துட்டு இருக்கு. இப்ப தை மாதமும் பிறந்துருச்சு. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற தமிழ் மக்களுடைய நம்பிக்கைக்கேற்ப தை பிறந்த சில நாட்கள்லேயே இந்த சுக்கிர பயிற்சி நடைபெற இருக்கு. அதனால இந்த சுக்கிர பயிற்சியில மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் நீங்க காண இருக்கிறீங்க என்று உங்களுக்கான பலன்கள் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். பொதுவாக ஒருவர் சுகமான சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கு குரு மற்றும் சுக்கிரன் அமைப்பு முக்கியம். வாகனம், திருமணம், ஜவுளி, உணவகம், விடுதி ஆகியவற்றுக்கு சுக்கிரன் தான் பிரதானமாக இருக்கிறாரு. இவர் வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மீன ராசியில உச்சபலத்தோடு அமர போறாரு. குருவுடைய வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டுல குருவும் பரிவர்த்தனை செய்யறாங்க. இது மேஷ ராசிக்காரங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பன்னெண்டாம் இடமான சுகஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. இதனால உங்க ராசிக்காரங்களுக்கு நல்ல ஓய்வு, நிம்மதி, தூக்கம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம விரயஸ்தானம் என்பதால் நிறைய விரயமும் ஆகும். நீங்க நீண்ட காலமாக ஆசைப்பட்ட பொருட்கள்லாம் வாங்குவதற்கு முயற்சி பண்ணீங்கன்னா இப்ப அந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு வாங்க முடியும். வெளிநாடு வெளிமாநில பயணங்கள்லாம் இப்ப நீங்க மேற்கொண்டீங்கன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நினைத்தபடியான வாகனம் வாங்குவதற்கு அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அந்த அமைப்பை பயன்படுத்தி எல்லாத்தையுமே வந்து நல்லா இது பண்ணிக்குங்க. அப்புறம் சொந்த வீடு வாங்குவதற்கான முயற்சி நல்லபடியாக அமையும். ஸோ சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சொந்த வீடு கனவு உங்கள் பல ராசிக்காரங்களுக்கு நிறைவேறும். அதாவது மேச ராசிக்காரங்க உங்களுக்கு பலருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். இதெல்லாம் விட நினைத்த காரியங்களை நீங்கள் சாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நினைத்த காரியங்களை உங்களால் சாதிக்க முடியும். ஒவ்வொரு ஆசையும் திட்டமிட்டு நிறைவேற்றணும். நீங்கள் நிறைவேற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எல்லாமே பிளான் பண்ணுவது போல வந்து சக்ஸஸ் ஆகும். சுக்கிரன் வந்து ராகுவோடு இருக்கிறதுனால, ராகு குருவிட வீட்டில் பயணிக்கிறதுனால குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனை நடக்குது. இது சுகபோகமான வாழ்க்கையை உங்களுக்கு நிச்சயம் கொடுக்க செய்யும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உங்களுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுவதற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கு. ஸோ எதுக்கும் நீங்க யோசிக்கவே வேண்டாம். அப்புறம் மேசத்துக்கு சுக்கிரன் இரண்டுக்குரியவராக இருக்கிறாரு. அதனால தனம், குடும்ப, வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக வராரு. அவர் தற்போது உச்ச பலத்துல இருக்கிறாரு. இதனால உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கர திருப்திகரமாக இருக்கும். பணத்துல கூட எந்த ஒரு குறையும் இருக்காது. சுப விரயங்கள் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குங்க. இப்ப நீங்க வாங்குனீங்கன்னா எந்த ஒரு தடையும் இல்லாம எல்லாமே உங்களுக்கு வாங்குறது நிலைக்கும்.
அப்புறம் நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்புகள்லாம் வந்து கைகூடும். அதற்கான முயற்சியெல்லாம் வந்து நீங்கள் இப்போ செய்யலாம். நீங்கள் எதிர்பாராத வகையில் திருமணம் ஆடம்பரமாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதுவும் இப்போ உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகள் ஆசைப்பட்டதை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். குழந்தைகளுக்கு பயனுள்ள வகையில் கல்வி, வெளிநாடு வாய்ப்புகளுக்காக செலவு செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலை இந்த டைம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் உங்களுடைய பேச்சில் ஒரு விதமான தெளிவு பிறக்கும். பேச்சில் தெளிவு பிறக்கும்போது நல்லா புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. பேச்சு திறமையால தான் காரியங்கள் வெற்றி கிடைக்கும். அதனால பேச்சு திறமையை நல்லா பேசுங்க. உங்கள் பேச்சுக்கு சமூகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். அதனால புகழில் உச்சமானது பெறுவீங்க. அப்புறம் காதல் வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா திருமணமாக மாறி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். திருமணத்தில் நிறைவான யோகம் ஏற்படும். அதனால திருமணம் செய்து கொள்வதற்கு இப்போ உகந்ததாக இருக்கு. திருமணம் செய்து கொள்ளுங்க. ஸோ காதல் பண்ணுறவங்க உங்களுடைய காதலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் நீங்கள் முயற்சி பண்ணாலும் உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய முயற்சி இப்போ சக்ஸஸ் ஆகக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அப்புறம் ஜவுளித்துறையில் சிறப்பான வளர்ச்சி வந்து உங்களுக்கு காண்பீங்க. அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பவர்களுக்கு இது நல்ல காலகட்டமாக இருக்கு. வாகனம் மற்றும் அப்புறம் உதரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ராகுவால் உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பும் கிடைக்கும். அதில் நீங்கள் பிரகாசமாகவும் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான அதிசயம்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆண்கள் என்றால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும், பெண்கள் என்றால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலையும் இந்த சுக்கிர பயிற்சியில கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் கடன், நிதி சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமாக இருக்க வேண்டும். கடன் கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி அவ்வளவா இந்த சுக்கிர பயிற்சியில நல்லதல்ல. அதுவும் நிதி சார்ந்த விஷயத்துல அவசர முடிவு எடுக்கக்கூடாது. அவசர முடிவு எடுத்தீங்கன்னா அது பேர் ஆபத்துல போய் முடியும். அதனால அவசர முடிவு எடுக்க வேண்டாம். எதுலையும் கவனமாக இருக்க வேண்டும். ஆண் பெண் உறவுல மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. ஸோ சுக்கிர பயிற்சியில எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கையான விஷயங்களும் சொல்லிட்டேன், எதில் உங்களுக்கு நன்மைகள்னு சொல்லிட்டேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை நான் இந்த வீடியோவில் சொன்னதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைவீங்கல்ல. இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். நான் போடக்கூடிய அப்டேட்டான தாள்கள் எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அடுத்த வரக்கூடிய வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.